Welcome to Sai kreations. இன்றைக்கி kirthigai vlog தாங்க பார்க்க போகிறோம். அப்புறம் என் லைஃப்பில் ஒரு விஷயம் நடந்தது, அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி kirthigaiக்கு நான் வாசலில் தண்ணி தேய்ச்சி கோலம் எப்பயும் போல் போட்டுட்டு, சுவாமி ரூமில் நான் வந்து ஷட்கோண கோலம் போட்டு விளக்கு போட்டு ஆறு முகம் விளக்கு போட்டு சுவாமிக்கு kirthigaiக்கு எப்போவுமே நான் போடுற வழக்கங்க. என்னை பொதுவாகவே கேட்பாங்க, என்ன நீ இப்படி சாமி கும்பிட்டுட்டு உக்காந்துருக்கிற, செய்கிற பண்ணுற, உனக்குன்னா உன் லைஃப்பில் பிரச்சனையா இல்லையான்னு கேட்குறவங்களும் பல பேர். என்ன இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இப்படி சாமி கும்பிட்டுருக்க, உன்னால் எப்படி சாமியெல்லாம் கும்பிட முடியுதுன்னு கேட்குறாங்க. அதுலேயும் சில பேரும் இருக்காங்க. லைஃப்பில் நிறைய நடக்குங்க பிரச்சனை. பிரச்சனை இல்லாத மனுஷங்க யாருங்க இருக்கிறாங்க இந்த உலகத்தில்? எல்லாருக்குமே ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு விதமான பிரச்சனையை சந்திப்போம். எவ்வளோ சந்தோஷம் கொடுக்குறாரோ கடவுள், அதே மாதிரி சோதிச்சும் பார்ப்பாருங்க. எல்லாத்தையுமே நம்ம தெரிஞ்சுன்னு வந்தால் தாங்க லைஃப்பையே மூவ் பண்ண முடியும். வாழ்க்கையில் எதுவுமே தெரியாமல் எதையுமே வாழ முடியாதுங்க. இன்றைக்கி நான் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு போய் யாரையுமே நீங்கள் கேட்டு பாருங்களேன், யாருமே சொல்ல மாட்டாங்க. லைஃப்பில் இவ்வளோ கஷ்டப்பட்டதவங்க தான் மே மேலே மேலே வந்து சந்தோஷத்தை பார்த்துருப்பாங்க. எதுவுமே தெரியாமல் யாருமே மேலே வர முடியாது. அந்த மாதிரி லைஃப்பில் என்னை கேட்பாங்க, எப்படி நீ இப்படியெல்லாம் சாமி கும்பிட்றியே செய்கிறியே, எப்படி உன்னால் முடியுதுன்னு. ஒரு ஒரு விஷயத்தில் நான் லைஃப்பில் ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. என்னடா அப்படின்ற வாழ்க்கை அப்படின்னு சொல்ல, நான் அந்த கடவுள் மேலே இருக்கிற நம்பிக்கை எனக்கு நிறைய இருந்தது. அந்த டைமில் என் மனசு போயிடுச்சு. அப்போ அந்த டைமில் கடவுள் வந்து நிற்ப, கடவுள் கடவுளாக எப்பவுமே வரமாட்டார். கடவுள் யார் ரூபத்துலனாலும் வருவார். அன்னைக்கு அந்த டைமில் முருகராக வந்து நின்னாங்க. அந்த மாதிரி டைமில் கண்டிப்பாக கடவுளை நம்ம இவ்வளோ கும்புற கடவுள் நமக்கு அந்த பிரச்சனைக்கு வந்து நிற்க மாட்டாரா என்ன? கண்டிப்பாக நிற்பாருங்க. அந்த முருகரே வந்து எனக்கு நின்னார். இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் நிறைய ஃபேஸ் பண்ண சுவாமி நின்று அந்த முருகர் தான் எனக்கு வழியே நடத்தினார் எல்லா இடத்துக்குமே. அப்போ தான் என்னை கேட்பாங்க, இவ்வளோ பூஜை பண்ணுறேன். சில பேர் கேட்பாங்க, இவ்வளோ பூஜை பண்ணுறியே உனக்கு எந்த பிரச்சனை? எல்லா பிரச்சனையுமே இருக்குங்க. ஏங்க காலையில் இவ்வளோ பூஜை பண்ணுறியே, ஏன் உங்களுக்கே இருக்கலாம், எப்படி இவ பூஜை பண்ணுறா செய்கிறா இவ்வளோ ஹாப்பியாவா? நம்ம அந்த ஹாப்பியாக இருக்கிறதும் கஷ்டமாக இருக்கிறதும் நம்ம கையில் தாங்க இருக்குது. நம்ம தான் நம்ம நினச்சிக்கணும். இன்றைக்கி நம்ம லைஃப்பை ஹாப்பியாக எடுத்துன்னு போகணுமோ அது நம்ம கையில் மட்டும்தான் இருக்குது. எவ்வளோ பிரச்சனை இருந்தால் என்ன, வா பார்த்துக்கலாம், இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு நினச்சிட்டு போனீங்கன்னா எதுவுமே உங்களுக்கு பெருசாக தெரியாதுங்க. ஒரு எக்ஸாம்பிள் கல்லையே எடுத்துக்கோங்களேன், கிட்ட பாருங்களேன் பெரிய பாறாங்கல் மாதிரி இருக்கும். இதுவே தூரமாக பாரு ஒரு சின்ன கல், சின்ன கு சின்ன பீஸ் மாதிரி தான் இருக்கும். அதே தாங்க லைஃப்பில் பிரச்சனை. அந்த பிரச்சனையை நீங்கள் கிட்ட எடுத்துன்னு யோசிக்க யோசிக்க தான் அந்த பிரச்சனையே பெருசாக தெரியும். ஏய் பார்த்துக்கலாம் போ அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு அதை தூரமாக வச்சு பாருங்களேன், அது ஒரு விஷயமாவே தெரியாது. லைஃப்பில் எல்லாமே தாங்க நடக்கும். அப் அண்ட் டவுன் இருக்க தாங்க செய்யும். யாருமே எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்கன்னா கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. அவங்கவுங்க அவங்க லைஃப்பை மூவ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. பிரச்சனையும் அதுதாங்க. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்னு நம்ம யோசிச்சோன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஃப்யூச்சரில் இதெல்லாம் நம்ம கடந்து வந்த பிறகு பார்க்க சொல்ல ஏய் நம்ம இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோமா, இவ்வளோ பிரச்சனையும் நம்ம ஃபேஸ் பண்ணியிருக்கோமா அப்படின்னு நினச்சி நம்ம சிரிக்க தாங்க செய்வோம். அதை நம்ம கடந்து போகிறதுல தாங்க விஷயமே இருக்குது. எந்த விஷயமா இருந்தாலும் கடவுள் இருக்கிறாரு, கடவுள் பார்த்துப்பாரு. நான் எப்பவுமே முருகனை நம்பி தாங்க இருக்கிறேன். முருகர் பா எவ்வளவோங்க இது இல்லை, இது கிடையாது, இது எது சொன்னாலுமே முருகன் பார்த்துப்பாரு விடுங்க. அந் எல்லாம் நம்மளை செஞ்சது முருகர் தான், இதையும் பார்த்துக்க மாட்டாரா என்ன? எவ்வளோ பேர் எவ்வளோ வாயில் எது சொல்லியிருப்பாங்க, இதையே அவங்கள மாற்றி பேச வைக்க மாட்டாங்களா என்ன? அந்த மாதிரி லைஃப்பில் நினச்சிட்டு நிறைய மாற்றங்கள், நிறைய சந்தோஷங்கள் நடந்திருக்குங்க. இதெல்லாம் சொல்லிகிட்டே இருக்கலாங்க என் லைஃப்பில். அந்த மாதிரி இந்த kirthigaiயை நான் கும்பிட்றேன்னாவே முருகருக்காக மட்டும்தாங்க. ஏன் இந்த மாதிரிலாம் கும்பிட்ற, என்ன நீ புதுசாக இவ்வளோலாம் கும்பிட்ற இந்த அப்படின்னு என்னை கேட்பாங்க. ஆனால் இவ்வளோலாம் செய்கிறாரு நமக்காக கடவுள், எவ்வளோ செய்கிறார் கடவுளுக்காக ஒரு சின்ன விஷயம் தானே இது, இதை நம்மளால் பண்ண முடியாதா, நம்ம தூக்கத்தை சாக்ரிஃபைஸ் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சி செய்ய செஞ்ச விஷயந்தாங்க இந்த விஷயம்லாம். எனக்கு என் முருகர் அவ்வளோ இஷ்டங்க. இன்றைக்கி அந்த சந்தோஷத்தோட நம்ம வீட்டுக்கு இந்த முருகர் சிலை தாங்க வந்திருக்கா. அவருக்கு அழகாக பூ அலங்காரம் பண்ணி சந்தோஷமாக நான் தொடங்கியிருக்கேங்க இந்த kirthigaiயை. இந்த பூஜை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் பேசுனதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you. Next சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.